சாமியே, அச்சன்கோவில் அரசே, ஆரியங்கோயில் ஐயாவே, குளத்துக்குள் பாலகனே,
சாமியே, அச்சன்கோவில் அரசே, அரியங்கோயில் ஐயாவே, குலத்துக்குள் பாலவனே, எருமேலி சாஸ்தாவே, இருமுடி பிரியனே, ஐயப்பன் சுவாமியே,
சரணமையப்பா. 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 ஓம் சாமி, ஓம் சாமியே சரணமையப்பா.
சுவாமியே, ஓம் சாமியே எங்கள் ஐயாவே, குலத்துக்குள் பாலவனே, எருமேலி சாஸ்தாவே, அன்னதான
சரணமைய சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
ஐயப்பன் சுவாமியே, சரணமையப்பா.
ஓம் சாமியே, அச்சன்கோவில் அரசே, ஆரியங்கோயில் ஐயாவே, குளத்துக்குள் பாலகனே, ஏரிம தர்ம சாஸ்தாவே, எங்க குலநாதனே, வில்லாதி வீரனே,
சரணமையப்பா. வேண்டா அச்சன்கோவில் அரசே, அரியங்கோயில் ஐயாவே,
சரணமையப்பா. சரணமையப்பா. அப்பா. சரணமையப்பா. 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 ஐயப்பா.
அச்சன்கோவில் அரசே, குலத்துக்குள் பாலவனே, எருமேலி சாஸ்தாவே, அன்னதான பிரபுவே, இருமுடி பிரியனே, ஐயப்பன் சுவாமியே, சாமியே சரணம்.
சரணமையப்பா. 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 ஐயப்பா.
ஐயாவே,
சரணமையப்பா.
சாமியே,
சரணமையப்பா.
சரணமையப்பா.
ஆரியங்கோயில் ஐயாவே, சாஸ்தாவே, பம்பை நதியே, பிள்ளையாரின் தம்பியே, முருகனின் தம்பியே, ஓம் அரியசுனான் சரணமையப்பா.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சாமியே சரணமையப்பா.
கற்பூர ஜோதியே, காந்தமல ஜோதியே, பம்பை விளக்கே, பம்பை உதித்தவரே, நாகராஜா பிரபுவே,
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
ஐந்து மலைக்கு அதிபதியே, குலதெய்வ பிரியனே, துளசிமணி பரமனே, ஆரியங்காவையாவே, குலத்துக்குலை பாலகனே,
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
ஐயப்பா.
குளத்துக்குள் பாலகனே, எரிம தர்ம சாஸ்தாவே, எங்க குருநாதனே, வில்லாதி வீரனே, வீரமணி கண்டனே, பிள்ளையாரின் நம்பியே.
ஓம் சாமி.
சாமியே.
சரணமையப்பா.
அச்சன்கோவில் அரசே.
சரணமையப்பா.
ஆரியங்கோயில் ஐயாவே.
சரணமையப்பா.
குளத்துக்குள் பாலனே.
சரணமையப்பா.
ஏரிமேரி சாஸ்தாவே.
சரணமையப்பா.
பம்பை நதியே.
சரணமையப்பா.
பிள்ளையாரின் தம்பியே. சுனான் சனையப்பா.
முருகனின் தம்பியே, ஈசனின் திருமகனே, பாலபிஷேக பிரியரே, நெய்யபிஷேக பிரியரே, வில்லாதி வீரனே, வீரமணி கண்டனே.
சரணமையப்பா.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. ஓம் சாமியே. அச்சன்கோவில் அரசே, ஆரியங்கோயில் ஐயாவே, ஏரிமை தர்ம சாஸ்தாவே, எங்க குருநாதனே, வில்லாதி வீரனே, வீரமணி கண்டனே, பிள்ளையாரின் தம்பியே, முருகனின் தம்பியே, ஈசனின் திருமகனே, வில்லாதி வீரனே.
ஓம் சாமியே. ஆரியங்கோயில் ஐயாவே. குளத்துக்குள் பாலனே. ஏரிமேரி சாஸ்தாவே. முருகனின் நம்பியே. தெரியாமலும் நாங்கள் செய்த சகல பிள்ளைகளையும் பொறுத்து காத்து ரசிக்க வேண்டும். ஸ்ரீ ஹரிஹர சுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்பா சுவாமியே சரணமையப்பா. பூதநாத சகானந்த சர்வபூத தயாபர ரட்ச ரட்ச மகாபாபு சாஸ்திரே திவ்யோ நமோ நம சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா.
வில்லாதி வீரன் வீரமணிகண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கியாலும் ஸ்ரீ ஹரியசுதன் ஆனந்த சித்தன் அயனையப்பா சுவாமியே ஓம் ஹரியசுநாதன் ஆனந்த சித்தன் அயனையப்பா சுவாமியே
சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. நான் கொடுக்குறேன்.
ஆமா, சரி, வந்தா வந்துட்டு.
ஏ அமைதியா இரு.
சரி, நீ போய் சொல்ற. ஏ, நான் தான் செகண்ட்.
இன்னும் வரலன்னு.
உள்ள.